தமிழ்நாடு ஜமாத் சொல்லுங்கள் வெல்லுங்கள் நேர சிறப்பு நிகழ்ச்சி சொல்லுங்கள் வெல்லுங்கள் நிகழ்ச்சியின் மூலமாக நிறைய பரிசுகளை வாங்கணும் அப்படின்ற ஒரு நோக்கமும் ஒரு படிச்சிருக்கீங்க நிகழ்ச்சிகளை நிகழ்ச்சியுடைய விதிகள்லாம் தெரியுமா மூன்று சுற்றுகள் நடக்கும் முதல் சுற்றுல நாலு கேள்வி இரண்டாவது சுற்றுல அடுத்த மூன்று கேள்வி மூன்றாவது சுற்றுல மூன்று கேள்விகள் இல்லை இரண்டாவது சுற்றுல ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன் இருக்குது மூன்றாவது சுற்றுல கேள்விகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆப்ஷன் இருக்கு ஓகேவா போயிருவோம் உள்ள எந்த நபித்தோழர்களுக்கு சிறங்கு நோயினால் பாதிக்கப்பட்ட போது இவருக்கு பட்டாடை அணிய நபி அவர்கள் அனுமதி கொடுத்தார்கள் உம்முத் துஃபை அபுல் முந்திர் ஜுபேர் ரலி அல்லா குன்கா அபுல் முந்திர் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலி அல்லாஹ் வான்க் ஜுபேர் ரலி அல்லாஹ் வான் அப்துல் ரஹ்மான் பின் ஹவுஃப் ரலி அல்லாஹ் அன் சாத் பின் அபி வகாஸ் ரலி அல்லாப் அன் அப்துல் கான்ஃபிடென்ட்டா இருக்கீங்களா முதல் கேள்வி சரியான பதில் தானா ரெண்டு பேரும் அந்த பதிலில் தான் உறுதியா இருக்கீங்களா அதுதான் அதுதான் சரியான பதில் கம்ப்யூட்டர் ஜி அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ஜுபேர் லல்லி அல்லாஹும் சரியான பதிலை சொல்லியிருக்கின்றார்கள் புகாரியில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்ட செய்தி அடுத்த கேள்விக்கு போயிடுவோமா முதல் பரிசு ஓர் ஆண்டு நடுநிலை சமுதாயம் சத்தியம் முழக்கத்திற்கான ஓர் ஆண்டு சந்தாவை பரிசாக பெறுகிறார்கள் அடுத்து ரியாதோ கேள்வி ஓகே தானா கேள்வி பார்த்தவொன்னே ஒரு ஆப்ஷனை வேண்டாம்ன்ற மாதிரியான ஒரு ம முகம் மலர்ச்சி தெரியுது நபி ரவி செல்லல்லாவலை செல்லும் அவர்கள் ஓய்வு எடுக்கும் தோட்டம் எது மெஹ்ராஃப் தோட்டம் பைஹாரு தோட்டம் பைருகா தோட்டம் பை தஹா தோட்டம் ஆப்ஷன் சி ஆப்ஷன் சி வைருகா தோட்டம் ஆப்ஷன் சி வைருகா தோட்டம் மெஹரா கிடையாது வைஹா கிடையாது

ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு ரெண்டு பேருக்குமே அண்டர் வாஷ் பல்ப் எரியுது முகத்தில் ரொம்ப ஈஸியான கேள்விகளாக வருதுன்ட்டு மலைகளை குடைந்து வீடுகளை அமைத்தவர்கள் யார் ஏ ஆப்ஷன் சமூக கூட்டத்தினர் பி ஆப்ஷன் ஆது கூட்டத்தினர் சி ஆப்ஷன் ஹூத் சமுதாயத்தினர் டி லூத் சமுதாயத்தினர் பி ஆப்ஷன் பி ஆது கூட்டத்தினர் ஆது கூட்டத்தினர் மலைகளை குறைந்து வீடுகளை அமைத்தவர்கள் தூத்து சமுதாயம் இல்லை பூது சமுதாயமும் இல்லை சமூக கூட்டமும் இல்லை ஆது கூட்டத்தினர் பி கான்ஃபிடண்டா கன்ஃபார்மா உறுதியாகிருக்கீங்களா கம்ப்யூட்டர் ஜி தவறான பதில் சமுத கூட்டத்தினர் மலைகளை குடைந்து வீடுகளை அமைத்து கொள்கிறார்கள் அல் குரானுடைய ஏழாவது அத்தியாயம் எழுபத்தி நான்காவது வசனத்தை ஆதாரமாக கொண்டு கேட்கப்பட்ட கேள்வி இந்த கேள்விக்கு சரியான பதிலளிக்காததனால் சாதிக் மற்றும் அத்தீப் குழுவினர் நிகழ்ச்சியில் இருந்து வெளியேறுகிறார்கள் அலம் அல்ல அவங்களுக்கு அருள் புரியட்டும் தமிழ்நாடு தௌகி ஜமாத் சகர் நேர சிறப்பு நிகழ்ச்சி சொல்லுங்கள் வெல்லுங்கள் மீண்டும் தொடர்கிறது ஓகேவா நிகழ்ச்சிகளை பெறுவோமா அறிமுகப்படுத்திக்கிங்க உங்களை தருமபுரி மாவட்ட பேச்சாளர் மறுமை நாள் வரும்போது யூதர்கள் எதற்கு பின்னால் ஒளிந்து கொள்வார்கள் ஆப்ஷன் ஏ கல் மரம் ஆப்ஷன் பி விலங்கு ஆப்ஷன் சி மலை ஆப்ஷன் டி பாறை வறுமை நாள் வரும்போது யூதர்கள் எதற்கு பின்னால் போய் ஒளிவாங்க அப்படின்றது கொஸ்டின் ஆன்சர் வந்து உங்களுக்கு முன்னாடி இருக்கு ஆப்ஷன் ஏ கல் மரம் ஆப்ஷன் ஏ கல் மரம் ஆமாம் கன்ஃபார்ம் தானா விலங்கு பின்னாடி போய் விளைஞ்சா விலங்கு போயிடும் மழை பாறை இருக்கு ரெண்டு மழை பின்னாடியோ பாரா பின்னாடியோ இரண்டு பொருட்களுக்கு பின்னாடி அவங்க ஒளிந்துக்குவாங்க அப்படின்ற அந்த அடிப்படையில் இரண்டு ஆப்ஷன் அதுதான் கல்லு மரம்தான் நடுநிலை சமுதாயத்திற்கான ஓராண்டு சந்தாவை பரிசாக பெறுகிறார்கள் முஸ்லிம்களாகிய நீங்கள் யூதர்களுடன் போரிடுவீர்கள் எந்த அளவுக்கென்றால் அவர்களில் ஒருவர் கல்லின் பின்னால் ஒளிந்து கொள்ள அந்த கல் அல்லாஹ்வின் அடியானே இதோ என் பின்னால் ஒரு யூதன் இருக்கின்றான் அவனை கொன்று விடு என்று கூறும் புகாரியில ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது செய்தி நரகத்தில் இருக்கும் இணை வைப்பாளர்கள் சில நேரங்களில் எப்படி நினைப்பார்கள் ஆப்ஷன் ஏ முஸ்லிம்களாக இருந்திருக்கலாமே ஆப்ஷன் பி அல்லாவிற்கு கட்டுப்பட வேண்டுமே நரகத்திலிருந்து வெளியேற வேண்டுமே தூதருக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடாதா ஆப்ஷன் டி தூதருக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடாதா நரகத்தில் இருக்கும் இணை வைப்பாளர்கள் சில நேரங்களில் எப்படி நினைப்பார்கள் என்ற கேள்விக்கு டி தூதருக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடாதா என்று நீங்கள் சொல்லி இருக்கிறீங்க அதில் அத்தான தான் நீங்கள் ஆப்ஷனாக வச்சிருக்கிறீங்க அதனால் அந்த ஆப்ஷனாக நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க

மறுப்பாளர்கள் சில வேலைகளில் விரும்புவார்கள் அல் குரான் பதினைந்தாவது அத்தியாயம் இரண்டாவது வசனம் தெளிவுபடுத்துகின்றது நீங்க சொன்னது வழிகெடுக்கக்கூடிய தலைவர்களுக்கு இரண்டு மடங்கு வேதனை கொடுக்கணும் அவங்க எங்களை வழிகெடுத்துட்டாங்க நாங்கள் அல்லாவுக்கும் அல்லாவுடைய தூதருக்கும் கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க வழிகெடுத்த அவர்களுக்கு இரண்டு மடங்கு வேதனை ஆயிரவா கொடு என்று சொல்லி கேட்பாங்க அந்த வசனத்தை மேற்கோள் காட்டுனீங்க இருந்தாலும் நீங்கள் சொன்ன விடை தவறானது அல்ல உங்களுக்கு தமிழ்நாடு வழங்கும் சிறப்பு நிகழ்ச்சி சொல்லுங்கள் வெல்லுங்கள் மீண்டும் தொடர்கிறது அடுத்த போட்டியாளர்கள் கோவை மாநகர் மாவட்டம் அப்துல் கபூர் முகமது ஃபராஸ் வாங்க ரெண்டு பேரும் அறிமுகப்படுத்திக்கிங்க அப்துல் கபூர் கோவை மாவட்டம் வசந்தம் நகருக்களை முகமது ஃபராஸ் குனியமுத்தர்களை கோவை மாநகர் மாவட்டம் எல்லா கேள்விகளுக்கும் பதில் அடிக்க தயாராக வந்திருக்கிறீங்க இன்ஷால்லா முதல் கேள்வி உங்களுக்கு ரொம்ப ஈஸியான கேள்வி வந்திருக்குன்னு நினைக்கிறேன் உடலில் உள்ள மூட்டுக்களுக்காக ஒவ்வொரு நாளும் என்ன செய்ய வேண்டும் ஏ தொழுக வேண்டும் பி தர்மம் செய்ய வேண்டும் சி நோன்பு நோக்க வேண்டும் டி பெற்றோருக்கு உதவ வேண்டும் ஆப்ஷன் பி தர்மம் செய்ய வேண்டும் உடலில் உள்ள மூட்டுத்தலுக்காக ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும் தர்மம் செய்யணும்னு சொல்லியிருக்கீங்க மூட்டுக்களுக்காக தொல வேண்டியது இல்லை நோன் மூச்ச வேண்டியதில்லை பெற்றோருக்கு உதவ வேண்டியதில்லை அப்படின்னு தர்மம் செய்யணும் கம்ப்யூட்டர் ஜி ஆப்ஷன் மாற்றலாம்னு வந்தீங்களோ அல்லாவுடைய தூதர் வந்து ஒவ்வொரு மூட்டுக்காகவும் தர்மம் செய்யுங்க அப்படின்ற அந்த அடிப்படையில் தர்மம் செய்யணும் அப்படின்றது தங்கள் மக்கள் தமது மூட்டுக்கள் ஒவ்வொன்றுக்காகவும் சூரியன் உதிக்கின்ற ஒவ்வொரு நாளிலும் தர்மம் செய்வது அவர்கள் மீது கடமையாகும் புகாரியில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு சத்திய முழக்கம் நடுநிலை சமுதாயம் ஒரு வருட சந்தாவை பரிசாக பெறுகிறார்கள் அடுத்து இரண்டாவது கேள்வி முதல் சுற்று இரண்டாவது கேள்வி நாட்டுக்கழுதை உண்பதற்கு எப்போது தடை செய்யப்பட்டது ஆப்ஷன் ஏ கைபர் போர் ஆப்ஷன் பி அகல் போர் ஆப்ஷன் சி தபக் போர் ஆப்ஷன் டிபன் போரா அகல் போரா எந்த போரில் நாட்டு கிழதை உண்பதற்கு அமிச்சல தடை செய்தார்கள்

நாட்டுக்கழுதை உண்பதற்கு நபி சல்லா செல்லம் தடை விதித்தார்கள் நபி சல்லா அலையம் அவர்கள் தம் இரு கைகளையும் உயர்த்தி அல்லாஹ் அக்பர் கைவர் பாழ்படட்டும் நாம் ஒரு சமுதாயத்தினரின் போர்க்களத்தில் இறங்கிவிட்டோம் என்றால் எச்சரிக்கப்படுகின்ற அவருடைய காலை நேரம் மிக கெட்டதாகிவிடும் என்று கூறினார்கள் எங்களுக்கு கழுதைகள் சில கிடைக்கவே அவற்றை நாங்கள் சமைத்தோம் நபி சல்லா அலை செல்லம் அவர்களின் அறிவிப்பாளர் அல்லாஹும் அவனுடைய தூதரும் கழுதைகளின் இறைச்சிகளை உன்னை தடை விதிக்கிறார்கள் என்று உறக்க கூவி அறிவித்தார்கள் நூல் புகாரி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராவது செய்தி எல்லாம் உங்களுக்கு அருள் புரியட்டும் நிறைய படிச்சுட்டு வந்திருக்கீங்க இன்னும் படிங்க அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளில் உங்களுடைய பங்களிப்பை செலுத்துங்க எல்லாம் உங்களுக்கு அருள் புரியும் அடுத்து போட்டியாளர்கள் திருப்பூர் மாவட்டம் அக்பர் முகமது ஷேக் வாங்க ரொம்ப ஈஸியான கேள்வி வந்திருக்குன்னு நினைக்கிறேன் முகத்தில் ஒரு பிரகாசன் தெரியுது மேட்டில் ஏறும் போது என்ன கூற வேண்டும் ஏ அக்பர் சுபஹான் அல்லா ஆப்ஷன் பி சுபகான் அல்லாஹி ஆப்ஷன் சி அல்லாஹு அக்பர் ஆப்ஷன் டி சுபஹான் அல்லாஹ் மேட்ல ஏறும்போது அல்லாஹு சொல்லணும் கம்ப்யூட்டர் ஜி சரியான பதில் சொல்லி சத்திய முழக்கம் நடுநிலை சமுதாயம் ஓராண்டுக்கான சந்தாவை வந்து பரிசா பெறுகிறீர்கள் அதற்கான ஆதாரம் நாங்கள் மேட்டிலேறும்போது அல்லாஹகுப்பர் என்று தத்மீர் கூறுவோம் புகாரில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு அடுத்த ரெண்டாவது கேள்வி இவர் எனது பிரத்யேக உதவியாளர் என்று நபிகளார் யாரை குறிப்பிட்டார்கள் ஏ ஆப்ஷன் அலி அலியுல்லா வான் பி அனஸ் அலி அல்லாஹான் சி அவுபக்கர் சித்திக் ரலியுல்லா டி ஜுபைர் பின் ஔவாம் ரலி அல்லாங்க டி அவர்கள் எனது பிரத்யேக உதவியாளர் என்று நபிசல்லா அலிஸ்லாம் சொன்னது அலி அவங்களும் இல்லை அபுபக்கர் சித்திக் அவங்களையும் இல்லை அனஸ் அவங்களையும் இல்லை பின் அவாம் அவங்களன்ட்டு நீங்கள் கருதி அதுதான் கரெக்டான ஆன்சர் சொல்லியிருக்கீங்க எல்லா கொஸ்டினும் படிச்சுட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கீங்க பரிசாக பெறுகிறார்கள் அபிசல்லா அலி செல்லம் அவர்கள் ஒவ்வொரு இறை தூதருக்கும் பிரத்யேகமான உதவியாளர் ஒருவர் உண்டு எனது பிரத்யேக உதவியாளர் ஜுபைர் ஆவார் என்று கூறினார்கள் நூல் புகாரி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அடுத்த கேள்விக்கு போயிடுவோமா வெளியிடக்கூடிய ஒரு கிஃப்ட் பேக் மூன்றாவது கேள்விக்கு பரிசு எந்த நபியின் காலத்தில் பஞ்சம் வந்தது போல முலர் கோத்திரத்திற்கு சோதனை ஏற்படுத்துவாயாக என்று நபி சல்லா அலி செல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள் ஏ மூசா அலை அலிஸ்லாம் சி அய்யூப் அல்லாம் டி யூசுப் அலையா டி யூசுப் டி யூசுஃப் அலையா கம்ப்யூட்டர் லாக் பண்ணிடுவோமா கம்ப்யூட்டர் சரியான பதில் யூசுப் அலிம் அவர்களின் காலத்து எகிப்திய மக்களுக்கு அளித்த கொடிய பஞ்சம் நிறைந்த ஏழு வருடங்களை போல் அவர்களுக்கும் சில வருடங்களை தண்டனையாக அளிப்பாயாக என்று அவர்களுக்கு கேடு நேர பிரார்த்தித்தார்கள் புகாரில ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டது அஸ்ஸாம் அழைக்க உங்கள் மீது மரணம் உண்டாகட்டும் என்று நபிகளாரை பார்த்து கூறியவர்கள் யார் ஏ இணை வைப்பாளர்கள் பி கிறிஸ்தவர்கள் சி யூதர்கள் டி யூதர்கள் கிறிஸ்தவர்கள் ஆப்ஷன் சி யூதர்கள் யூதர்கள் ரசூலா அவர் ரொம்ப எதிர்த்தவங்க இணைவைப்பாளர்கள் தானே அவங்க தான் வந்துட்டு அவங்கள இழிவுபடுத்தணுங்கிறதுக்காக அல்லாவுடைய தூதரை பார்த்து அஸ்ஸாமு வாழைக்கியம் அலைக்கிய அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க அதற்கு அவங்க வாழைக்கன் மட்டும் சொல்லுவாங்க அப்போ ஆய்சார இல்லாம கேட்டுட்டு ரசுலாக தப்பாக புரிஞ்சிட்டு வ வாழைக்கன் சொல்கிறாங்களோன்னு நினச்சிட்டு அதுக்கு வந்து அவங்க ஏசுகிறாங்க அவங்கள திட்டுறாங்க உங்க மீது நாசம் உண்டாகட்டும் முடிய போது யூதர்கள் தானப்பா இதே பாளர்கள கிடையாது சி யூதர்கள் கம்ப்யூட்டர் ஜி சி யூதர்கள் சரியான பதிலை சொல்லி அல் குரான் தமிழாக்கத்தை பரிசாக அக்பர் மற்றும் முகமது ஷேக் குழுவினர் பெறுகிறார்கள் யூதர்கள் ஒரு முறை நபி செல்லல்லால்லா அலி அவர்களிடம் வந்து முகமன் கூறும் சாக்கீல் அஸ்ஸாமு அழைக்க உங்கள் மீது மரணம் உண்டாகட்டும் என்று கூறினார்கள் நான் அந்த யூதர்களை சபித்தேன் பெரிய செய்தி சுருக்கமாக போட்டிருக்காங்க புகாரியில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டு ரெண்டாவது சுட்டு போயிடுவோமா திருப்பூரில் என்னென்ன நடக்குது பிரச்சாரத்தில் சொல்லுங்கள் மாநாடு அறிமுகம் செஞ்சதால் முன்னாடி வந்தவங்க சொன்னாங்க மாநாடை மையப்படுத்தி என்னென்ன பிரச்சாரம் நடக்குது அங்கே அரண்மனை பிரச்சாரங்கள் இருந்து பெண்கள் பயான் வழியாகவும் நோட்டீஸ் விநியோகம் பண்ணுறது அதன் மூலியமாகவும் பண்ணி வைக்கப்படுகிறோம் பெண்கள் தரவியாக்கல் வாயிலாகவும் பிரச்சாரம் பண்ணிட்டு வைக்கிறோம் என்ன மாதிரி பிரச்சார கலங்களை திட்டமிட்டு அமைச்சிருக்கிறீங்க நீங்க இமாமாவும் இருக்கீங்க இமாமத் பணியில உங்களுடைய தாவா பணிகள் எப்படி போயிட்டு இருக்குற நாங்கள் வந்துட்டு நான் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் வந்துட்டு ஒவ்வொரு வீடு வீடாக சென்று மக்களை அழைச்சி அவங்களுக்கு அந்த சிறிய கையெடு நம்ம விநியோகம் பண்ணி அதுக்கு விளக்கம் கொடுத்து இதை நீங்கள் படித்து பாருங்கள் நம்ம வந்து பொதுவாக ஹஜ் மாதத்தில் மட்டும்தான் நம்ம வந்து இப்ராஹ்லாவுங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுருப்போம் ஆனால் அவர் செய்த தியாகங்கள் அவங்க எவ்வளோவெல்லாம் தியாகங்கள் பண்ணியிருக்காங்க அதெல்லாம் எல்லாம் சோதனை செஞ்சேன் அதெல்லாம் அவர் எப்படி வெண்டெடுத்தாரு அப்படிங்கிறத பற்றி அவரை பற்றி நம்ம எடுத்து சொல் எல்லா வீடுகளுக்கும் நோட்டீஸை கொடுத்து தாவா பண்ணிட்டு வரோம் மாஷால்லா இப்போ அடுத்து இரண்டாவது சுற்று கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் பயிர்வமா உள்ளே பயிர்வம்மா இப்போ நம்ம வெளியே போனோம்னா நமக்கு தமிழ் தர்ஜுமா குரான் அன்பளிப்பு கிடைக்கும் நம்ம நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக பங்களிப்பு செஞ்சு உள்ள போவோமா ம் நபி சல்லல்ல செல்லம் அவர்கள் கடைசி காலத்தில் இறுதியாக தொழுவித்த மகரிப் தொழுகையில் கலந்து கொண்ட நபி தோழி யார் ஏ உம்முல் ஃபல் ரலி அல்லா ஃபான்கா உம்மு ஹபிபா ரலி அல்லா ஃபான்கா அபு ஜஹம் ரலி அல்லா ஃபான்கா உம்ஹு தஹ்ஸா ரலியல்லாஹு அன்ஹு லக்கி ஏ உம்முல் ஃபலஹு ஆப் சனியே உம்முல் ஃபலஹு பஹலே ஓகேவா கம்ப்யூட்டர் ஜி சரியான பதிலை சொல்லி நீங்கள் ஆயிரம் ரூபாய் காசோலைக்கான பரிசை பெறுகிறீர்கள் இதற்கான ஆதாரம் புகாரில் எழுநூற்றி அறுபத்தி மூன்றாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டது அடுத்து ரெண்டாவது கேள்வி உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன் இருக்குது இதில் கோடுகள் போட்ட வண்ண ஆடையை நபி சல்லா அலை செல்லம் அவர்களுக்கு வழங்கியவர் யார் ஏ உம் ரலி அல்லாஹ் ஹான்கா அபு ஜஹம் அலி அல்லா ஹான்கா உம்முல்லா ஹான்கா அபி தகுதா அல்லாஹ் அல்லா நீண்ட ஒரு டிஸ்கஷன் நடக்குது ஆப்ஷன் வி அபு ஜெஹம் ஆப்ஷன் வி அபு ஜெகம் உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன் இருக்கு இதுல இப்ப தேவைப்படல இப்போ தேவைப்படலை கான்ஃபிடென்ட்டா இருக்கீங்க அபு ஜெகம் தான் அவங்க அவங்களுக்கு தான் கொடுத்தாங்க கன்ஃபார்ம் கம்ப்யூட்டர் ஜி இப்போவும் அந்த ஆப்ஷன் அபு ஜஹமன் வழியல்லாம் புகாரியில் எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது செய்தி சரியான பதிலை சொல்லி இரண்டாயிரம் ரூபாய்க்கான காசோலைக்கான பரிசுகளை பெறுகிறார் மூணாவது கேள்விக்கு போயிடுவோமா யாருக்கு எதிராக அல்லா போர் பிரகடனம் செய்கிறான் என்று அதிசியில் வரக்கூடிய செய்தி நல்ல தெளிவாக படிச்சுக்கிங்க யாருக்கு எதிராக அல்லா போர் பிரகடனம் செய்கிறான் என்று அதிசில் வரக்கூடிய செய்தி என்ன ஏ ஆப்ஷன் வட்டி வாங்குபவர் b தர்மம் மறங்காதவன் c இறை நேசரை பதைத்தவர் d தீமையை ஆதரிப்பவன் 50 50 ஆப்ஷன் இருக்கே இறை பயன்படுத்தினால் 50 50 ஆப்ஷன் 3 இறை நேசரை பதைத்தவர் ஆப்ஷன் சி இறையனே சரை பகைத்தவர் கன்ஃபார்மா பார்வையாளர்கள்கிட்ட ஏதோ குறிப்பு கேட்குற மாதிரி சரி திரும்பி ஆப்ஷன் சி கன்ஃபார்மா கான்ஃபிடெண்டாக உறுதியாக இருக்கீங்களா கம்ப்யூட்டர் ஜி ஆப்ஷன் சி இறையினே சரை பகைத்தவர் இங்கிலீஷ் அதிசென்ற அந்த வார்த்தையை கொஞ்சம் அழுத்தமாக பார்த்துட்டீங்க சரி அல்லாவின் தூதர் சல்லல்லா அவிசல்லம் அவர்கள் கூறினார்கள் அல்லாஹ் கூறினான் எவன் இந்நேசரை பகைத்து கொண்டானோ அவனுடன் நான் போர் பிரகடனம் செய்கிறேன் புகாரியில் ஆறாயிரத்தி ஐநூற்றி இரண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு ரெண்டு சுற்று முழுமையாக முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் ஆ சரி இப்போ மூன்றாவது சுற்றுக்குள்ளே போகிறோம் மூவாயிரமா இல்லை நாலாயிரம் அஞ்சாயிரம் ஆறாயிரமான்ற அந்த ஏக்கங்களோடு நம்ம உள்ளே போகிறோம் இப்போ நீங்கள் மூணாயிரரூபா ரூபாய் வெற்றி பெற்றிருக்கிறீங்க மூணாயிரூபா ஜெயிச்சிருக்கிறீங்க சரி அடுத்த மூன்றாவது சுற்று முதல் கேள்வி கொஞ்சம் கேள்விகளெல்லாம் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் அதனால் ரொம்ப டிஸ்கஷனோட உறுதியாக கேள்விகளை அட்டன் பண்ணுங்கள் இதில் வந்து உங்களுக்கு வேறு கேள்விகளை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஆப்ஷன் ஒரு தடவை நம்ம தருவோம் யாருடைய ஆட்சி காலத்தில் சவுதா அலி அல்லாஹ் அன்கா அவர்களுக்கு பை நிறைய வெள்ளி நாணயங்கள் கொடுக்கப்பட்டது ஏ உமர் அலி அல்லாஹ் அன் பி உஸ்மான் அலி அல்லாக்வான் சி அலிர் அலி அல்லாக் வான் டி முவியார் அலி அல்லாக் வான் கேள்வியை மாற்றுவோமா இல்லை இதற்கே நாம் பதிலளிப்போமா நாலாயிரம் ரூபாய் பரிசை வெல்வோமா அல்லது வேறு கேள்வியை மாற்றலாமா என்று நீங்கள் ஆய்வு செய்து நேரம் முடியத்துக்குள்ளே சொல்லுங்கள் யார் பண்ணாங்க யார் பையனரே வெள்ளி நாணயம் கொடுத்தாங்க உமரா உஸ்மானா அலியா முவியாவா எந்த நபித்தோழர் கொடுத்தாங்கன்ற ஒரு என்ன பண்றீங்க பதில் கண்டிப்பா சொல்லணுங்களா பதில் என்ன பண்ண போறீங்க என்ன நிப்பாட்டுறீங்க பதில் சொல்லாம வெளியே போறீங்களா அடுத்து நாலாயிரம் ஐயாயிரம் ஆறாயிரம் ட்வீட் பண்றீங்க இதுக்கு மேலே பீட் ஆகிறீங்க சரி ஓகே பீட் பண்ணிடுறாங்க இதில் என்ன பதிலை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்க அவர் உஸ்மான்னு நீ உமர் உம் உமரா ரெண்டு பேரும் ஒரு கருத்தா உஸ்மான் சொன்ன ஆ நீங்கள் உமரா அவங்கன்ற கருத்தில் இருக்கீங்க சரி கம்ப்யூட்டர் வச்சு சொல்லிடுங்க அவங்களுக்கு நாலாயிரூபா ஐநூறு பேர் இருக்கலாமா இல்லையா இருங்க இருங்க பதில சொல்லி நாலாயிரம் ரூபாய் செக்கை வாங்கி அடுத்து ஐயாயிரம் ஆ கொஞ்சம் இப்போ நம்ம அந்த பல்ஸை கொஞ்சம் செக் பண்ணி பார்க்கலாம் ஆப்ஷன் இருந்தால் ஆ கொஞ்சம் டவுட் இருந்துச்சு சரியான பதில் நமக்கு தெரியும் இருந்தாலும் நம்ம இங்கே வெளியில் செல்லலான்னு ஒரு முடிவு எடுத்துட்டோம் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி தான் அந்த முடிவு எடுத்தோம் இப்போ இந்த பதிலை நம்ம சரியாக சொல்லி நாலாயிரம் ரூபாய் பரிசு நாம் வெல்லக்கூடிய ஒரு நிலை இருந்தது சரி எல்லாம் உங்களுக்கு அருள் புரியட்டும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் மூவாயிரம் ரூபாய் காசோலைக்கான பரிசுகளை திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த அக்பர் முகமது ஷேக் ஆகியோர் இந்த பரிசுகளை பெறுகிறார்கள் அல்லாஹ் அக்பர் அக்பர்